Hi friends, this is your Arul. Welcome back. சரி ஓகே, வாங்க நம்ம சீரியலுக்குள்ளே போவோம். நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மல்லியோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அடுத்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைங்க. நம்ம மல்லி வந்துட்டு வெண்பாவை ஸ்கூல் காம்படிஷனுக்காக அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி முடிச்சுட்டு அவள் வெண்பா இருந்துட்டு நீங்களும் என் கூட வாங்க மல்லியம்மா ஸ்கூலுக்குன்னு கூப்பிட்றாங்க. ஆனால் நம்ம மல்லியோ இல்லை வெண்பா, இது உன்னோட ஸ்கூல், உன்னோட காம்படிஷன், நீ மட்டும் தான் போகணும், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால வெக்ஸான நம்ம வெண்பா நேராக அவங்க அப்பாட்ட போயிட்டு நிற்கிறாங்க. என்ன வெண்பா குட்டி இவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு இருக்க, என்ன யார் ரெடி பண்ணதுன்னு கேட்கவும், மல்லி அம்மா தான் என்ன ரெடி பண்ணாங்க, சூப்பர் ரெடி ஆகிட்டுனா பாரதியார் மாதிரியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி ஒரே எக்ஸைட்மெண்ட்டில் அப்படியே துள்ளி குதிக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயோ சூப்பராக இருக்குமா, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கே, அப்போ நல்லா பேசுவியான்னு கேட்கவும் அதுக்கு வெண்பா சொல்கிறாங்க, நான் பர்ஃபார்ம் நல்லா பண்ணுவேன், மல்லி அம்மா கூட இருந்தால் நான் பெஸ்ட்டாக பண்ணுவேன், அதனால் அவங்கள அனுப்புங்க, அவங்க வரமாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்க. உடனே கார்த்தி, சாரிங்க கார்த்தி இல்லை நம்ம விஜய் மல்லியை பார்க்கவும் மல்லி சொல்கிறாங்க, இல்லை என்னால் போக முடியாது, எனக்கு வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயும் ஏன் ஒரு மேலே மொட்டை மாடி கூட்டு போயிட்டு ஒரு குழந்தை மனசை கூட புரிஞ்சிக்க முடியல, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, ஏது நினச்சிட்டு இருக்க, இப்படி தான் பேசுவியா, அப்படி தான் பேசுவியா, பிளா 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 பிளான்னு சண்டை போடுறாருங்க. நம்ம மல்லி உடனே சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன தெரியும் என் கஷ்டம், நானே மல்லியை விட்டு பிரிய போகிறேனே, என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு மன வேதனையில் இருக்கேன், ஒரு ஒரு அனுபவம் நான் சித்திரவதை அனுபவிக்கிறது எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவீங்க, ஒரு குழந்தை மனசில் ஒரு வெறுப்பு உண்டாக்குறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயோ இல்லை நீ எல்லாம் உன் இஷ்டத்துக்கு பண்ணுற, அப்படி பண்ணுற, இப்படி பண்ணுறேன்னு கத்தவும், நான் அக்ரிமெண்ட்ல இல்லாத அப்படி என்ன பண்ணிட்டேன், என்ன உங்களுக்கு தப்பாக பண்ணிட்டேன், சும்மா போட்டு என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க, எல்லாம் நான் கரெக்டாக தானே பண்ணுறேன், நான் அவ்வளோதான், நான் 2 நாள் கிளம்பணும், கிளம்பிட்டு அவள் என்ன பண்ணுவா, எப்படி இருப்பா தனியாக, அதுக்கு தான் எல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன், சும்மா உங்கள் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசாதீங்க, நான் நல்லா தான் இருந்தேன், நீங்கள் தான் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லி நான் அந்த மாதிரி பேச வச்சிங்க அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இதனால கோவம் வந்த நம்ம மல்லி பத்திரகாளியாக மாறிட்டாங்க. உடனே நம்ம விஜயோ இல்லை நீ இஷ்டத்துக்கு இப்படி எல்லாம் பேசாத, அப்படி பேசாத, இப்படி பேசாத, அத்தத்தா கித்தத்தா பத்தத்தா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மல்லியோ இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச்சு இல்லை, நீங்கள் கிளம்புங்க, நான் துணி காய போடணும் அப்படின்னு கத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லியோ ப்ளூ கலர் சேரீ எடுத்து பொறுமையாக அழுங்காம குலுங்காம காய போடுறாங்க அழுந்துக்கிட்டே. நம்ம விஜய் கானில் கத்திட்டு கீழே வந்துடுறாரு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி ஸ்கூல் போவாங்களா, காம்படிஷனை பார்ப்பாங்களா, இல்லை விஜய் போயிட்டு பார்ப்பாரா என்னன்னு தெரியலைங்க. என்ன நடக்க போகுதுன்னு சொல்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எனிவேங்க, ஒரு வழியாக மல்லி ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. வெண்பா அவ்வளோதான், நம்ம பிரிஞ்சு போக போகிறோம், பிரிஞ்சு போய் தான் ஆகணுன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. என்னவோங்க, எதுவுமே நடக்கிறதெல்லாம் நல்லா தான் நடக்கட்டும். இங்கே ஒரு ஆடு ஒன்று போயிட்டுருங்க, கமலா ஆரஞ்சு பழமா 2.5 கிலோ 100 ரூபாயாங்க. ஆனால் இப்போ வந்து மழை காலன்றதுனால பார்த்து வாங்குங்க, அதிகமாக வாங்கி சாப்பிட்டீங்களான்னா ஹெல்த் இஷ்யூ வந்துடும். ஸோ கமலா ஆரஞ்சை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லலை, லிமிட்டாக சாப்பிடுங்க. 2.5 கிலோ 100 ரூபான்றதுனால வாங்கி நிறையா சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. 1 கிலோ வாங்கிட்டு அளவாக சாப்பிட்டு உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? Tata, see you, bye bye. Subscribe and share, comment பண்ணிவிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க.